எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவில் காங்கேயம் காளை கன்றுகள், கிடாரி கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். நிறைய கன்றுகள் வந்து விற்பனைக்கு கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது, எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு அப்படின்னு அப்படியே பார்த்துடலாம். அப்படியே உள்ள வந்தோம்னா எதை இந்த கண்ணை எடுக்கிறதுன்னே தெரியல, எல்லாமே அழகழகா ஜம்முன்னு இருக்குது. செவலை, மயில, காரின்னு விதவிதமா ரக ரகமா கொண்டாந்துருக்காங்க. அப்படியே காமிப்போம். ஆனா
அந்தியூர் திருவிழா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து அந்தியூர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க.
வந்திருக்கிறேங்க.
எத்தனை உருப்படினா கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 30 கொண்டாந்துருக்கிறேங்க.
30 உருப்படி. எல்லாமே காளைக்கண்ணு, கிடாரி கண்ணு கலந்துருக்குங்களா?
ஒன்லி நாட்டு மாட்டு கன்று தான், கடை கன்று காங்கேயம் தான்.
காங்கேயம் கண்ணு எல்லாம் திப்பு திப்புன்னு பாக்குறது நல்லா அழகா அம்சமா இருக்கு.
அழகாம இருக்கு. ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாள் கண்ணுகள் இருக்குண்ணா?
10 மாசத்துலேருந்து ஒரு 1.5 வருஷம் வரைக்கும் இருக்கு.
1.5 வருஷம் மட்டும். அதாவது இந்த வளர்ப்புக்கு ஏற்ற கிடாரி கண்ணு, காளைக்கண்ணு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம் ஒன்லி சுழி சுத்தத்தோடு இருக்குங்க.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வரும் நம்ம போடணும்?
ஜோடி 30 ரூபாயிலிருந்து ஜோடி 70 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
ஜோடி 30ல இருந்து 75 மட்டும். சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி கன்றுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
அங்கே அது மாதிரி அங்கே போய் ஃபோட்டோ எடுத்து பாருங்க. அதை பரிசீலம்.
அது அந்த இருக்கிறது பூரா உங்களுக்கு தான்.
ஆமாம்,
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Welcome to TamilSingam channel.
அப்படியே இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிடுங்க.
900 388 17 செய்ய போறாரு.
சரி, ஓகே. எல்லாம் பேசுற முசுவில் இல்லை, அப்படியே ஒரு மார்க்கமா இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இது எல்லாமே பாக்குறதுக்கு அச்சசல் ஜம்முன்னு இருக்கு. அதுவோ மோக்கவுர் போட்டு அழகுபடுத்திட்டு இருக்காங்க கன்றுகளுக்கு. அது மோக்கவுர் போட்டா இன்னும் கொஞ்சம் லுக்கா தெரியும் பாக்குறதுக்கு.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். அப்படியே இருங்க, மைக் மாட்டிடுறேன். நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
ஆ சொல்லுங்கண்ணா. என்ன எடப்பாடிங்க.
நீங்க எடப்பாடி.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து காங்கேயம் கன்று எத்தனை கொண்டாந்துருக்கிறீங்கண்ணா?
நான் ஒரு 40 கொண்டு வந்துருக்குதுங்க.
40 உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
எல்லாம் என்ன ரேட்ல இருந்து வருண்ணா?
எல்லாம் 30 40 இருக்குதுங்க.
30 40ல இருந்து இருக்கு. எல்லாம் பாக்குற நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
காங்கே என்னென்ன நிறத்துல இருக்கு உங்ககிட்ட?
செவலை, மயிலை, காரி எல்லாமே இருக்குதுங்க.
ம் ம் காரி எல்லா நேரத்துலையும் கொண்டாந்துருக்கீங்க.
எல்லா நேரத்துலையும் கொண்டாந்துருக்குது.
சரி, ஓகே. இதுல வந்து பூச்சிக்கு ஏத்த மாதிரி நல்லா ஜெய்ஜாண்டிக்கா இருக்கிற காளைக்கன்று பாக்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்களா.
என்ன ரேட்டு வருங்க?
அதெல்லாம் 30 வருங்க.
இதெல்லாமே ஒவ்வொன்றும் 30 ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாங்க. 30 35.
அதான் இங்க ஒண்ணு கருக்கா ஏறின மாதிரி இருக்குல்லங்க, இது என்ன ரேட் வருங்க?
அது 35 ரூபா வருங்க.
35.
ஆமாங்க.
ஜோடி கண்ணுகள் எல்லாமே
எல்லாம் ஒரு 40 45ங்க வருங்க.
இதெல்லாமே உங்களுக்கு தான்.
ஆமாங்க.
சரி, ஓகே. இதெல்லாமே அண்ணனுக்கு தான்.
ஆ
பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு அட்டகாசமா.
காங்கேயம் கண்ணுகளை பொறுத்த மட்டும் எந்த ஏங்கில வச்சு பார்த்தீங்கன்னாலும் அழகா அற்புதமா இருக்கும். ஓகே, எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை காரணமா அப்படியே மதம் மதம் நின்று இருக்காங்க. கிளைமேட் ரொம்ப மந்தமா இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழாக்கு வந்தா வாங்கிக்கலாம். ஆனா இந்த தேர் திருவிழா போக வேற எந்த டைம்ல உங்களை கான்டாக்ட் பண்ணா கண்ணு கிடைக்கும்?
எப்படினாலும் வாங்கிக்கலாங்க.
எப்ப வேணா வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் தர முடியுமா?
ஆ, போட்டுக்கோங்க.
அப்படியே சொல்லிருங்க.
99 76 20 47 12.
ம் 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 47 12. பேருண்ணா?
சக்திவேல்.
சக்திவேல். இது போக சந்தைக்கெல்லாம் போவீங்களா?
எல்லா சந்தைக்கும் போவாங்க.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அங்கங்க அங்கங்க எல்லாமே போட்டு தான் இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த காரியெல்லாம் ஜம்முன்னு இருக்கு, பாக்குறதுக்கே அழகா நல்ல திப்பு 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 திப்புன்னு இருக்கா. கை பழக்கமான கண்ணுக்குட்டியா இருக்கு. டேய் டேய், கண்ணுகளை கொஞ்சிக்கிட்டே ரொம்ப நேரம் உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு கன்றுகளை ஒவ்வொன்றுமே பாக்குறதுக்கு அம்சமா இருக்கு. அப்படியே இங்க ஒருத்தர் நிக்கிறாரு, அவரையும் கேட்டிருக்கோம். வணக்கம். நீங்க எங்க இருந்து? பரவாயில்ல, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? மணப்பாறையா?
இல்லை இல்லை, நாங்கள் வாழப்பாடிங்க, சும்மா சேலத்துக்கு.
வாழப்பாடி.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து நம்ம தேர் திருவிழாக்கு எத்தனை கன்றுகள் கொண்டாந்துருக்கீங்க?
நான் ஒரு 6-7 கன்று கொண்டாந்துக்கிறேன்.
6-7 கன்று.
ஆமாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இது 30 ரூபாய்க்கு மேலே வருங்க.
30 ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாங்க.
இந்த கண்ணெல்லாங்க
இதுங்க அது 32,000 கொடுத்தாச்சு, முடிஞ்சது.
விற்பனை முடிஞ்சுங்களா? காய் அடிச்ச கண்ணா?
இன்னும் காய் அடிக்கல.
காய் அடிக்கல.
ஆ ஆமாம்.
32க்கு விலை முடிச்சிருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு தானா?
இல்லை, நம்மளது இல்லை, அதெல்லாம் அவங்க ஆளுகிறாப்புல.
ஆள் அங்க இருக்கிறது.
ஆமாங்க.
அங்க மரக்கண்ணு ஒண்ணு வச்சிருக்காரு, அது
மரக்கண்ணு, அந்த கன்று 21 ரூபா சொல்கிறாப்புல.
21 ஜோடியாவா இல்ல ஒண்ணு மட்டுமா?
இல்லை, ஒத்தைய ஒத்த கன்று மட்டும்.
ஒத்த கண்ணு மட்டும். மரக்கண்ணு அங்க லாங்கில் இருக்கு, கண்ணு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம். ம்.
அந்த அக்கா வச்சிருக்கிறாங்க மரக்கண்ணு, அந்த அளவுக்கு கவர் ஆயிருச்சு. சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கனெக்ட் பண்ணிக்கலாங்க.
இன்னும் எத்தனை நாள் வந்து இந்த சந்தை நடக்கும்? அப்படி இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும்.
இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும். ஒரு வாரத்துக்கு எத்தனை நாளைக்கு இருக்கும்.
இன்னைக்குதான் முதல் நாளா?
இன்னைக்கு தான் முதல் நாள்.
முதல் நாள்.
ஆமாம்.
இது போக வந்து கன்றுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும், வரவு இருக்கும்.
வர.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
அதாவது அங்கங்க நின்றுருக்கு. இங்க செல்வம் ஐயா இங்கதான் இருப்பாரு. அவர் செல்வம் ஐயா இல்லைங்களா? இந்த வருஷம் வரலையா? சரி சரிங்க. இந்த கொம்பு வந்து சீரா வரணுங்கிறக்கோசரம் கயிறு கட்டி விட்டுருக்காங்க. எல்லாமே அட்டகாசமா இருக்கு. ஓகே, அங்க வந்து மரக்கன்று ஒண்ணு வச்சிருக்காங்க. காங்கேயம் கன்றுகள் எல்லாமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. நம்ம குறுகுறுனே பாக்குறாங்கப்பா. டேய், மிரண்டு கிரண்டு முட்டிடாத, அப்படியே எடுத்துட்டு வரலாம். வாங்கி விட்ட மாடு ரெண்டு என்ன விலை? மோகக்கவுர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மர பர்கூர் கண்ணு. இந்த மரம் உங்களுதா? அவரு தானா? மரக்கண்ணு ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அவர்கிட்ட கேட்டுருவோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
ஈரோடு.
ஈரோடு. ஈரோட்ல எங்க?
பெருந்துறை பக்கத்தில் வெள்ளோடு.
வெள்ளோடு.
ம்.
நீங்க விவசாயியா?
விவசாயம்.
விவசாயி. அப்போ ரெண்டாவது வியாபாரம்.
விவசாயம், ரெண்டாவது வியாபாரம்.
அப்ப சம்சாரி.
ஆமாம்.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து காங்கேயம் கன்றுகள் போக வேற என்னென்ன ரகங்கள் கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் இந்த ஆந்திரா பில்டு கரெக்டு மலையை, கர்நாடகா மலையை.
கர்நாடகா மலமாடு.
ம்.
இதுங்க அந்த
அந்த காரு இது.
காரி இது மரம் வந்திருக்கிறது பாக்குற
ம். மரையெல்லாம் வந்து கர்நாடகாவினுடைய மலங்கன்று, மலமாட்டுங்கன்று,
மலங்கண்ணு. அது வந்து பர்கூர் சேர்ந்ததுங்களா?
பர்கூர் சேர்ந்தது.
அது பர்கூர் குட்டை.
ஆமாங்க.
இது வந்து கர்நாடகா மலமாடு. இது என்ன ரேட்டு வருங்க ஐயா?
ஆமாங்க. இது 35 ரூபா வருங்கண்ணா.
ஒண்ணு.
ஆமாம்.
அது பர்கூர் குட்டைங்க 25.
அது 25 ரூபா வருங்கண்ணா. ஆமாம்.
சரி ஓகே. இங்க பாக்குறதுக்கு நல்லா பளபளன்னு ஒண்ணு நின்று இருக்குதுங்களா?
இது ஆந்திரா இதுண்ணா.
இது ஆந்திரா பிரீடு.
ஆ.
இது என்ன ரேட்டு வருங்க ஐயா ஜோடி?
இது 55 ரூபா வரும்.
ஜோடி 55 ரூபா.
ஆ.
ரெண்டுமே காளைங்களா கெடாரியா?
ஒன்று கிடாரி, ஒன்று காளை.
ஒண்ணு கெடாரி ஒண்ணு காளையோட ஒண்ணு இருக்கு.
ஆமாம்.
இது என்ன ரகத்துல சேருங்க?
இது வந்து ஒன்று கறவைக்காக பால் கறக்க, பால் கட்டியாக இருக்கு.
சரி சரி. இல்ல இல்ல ரக பேர் என்ன ரக பேர்?
இது ஆந்திரா தார்பார்.
தார் பார்க்கர்.
ம்.
ஆந்திரா தார் பார்க்கர் பிரீடை சேர்ந்தது. ஜோடி என்ன ரேட்டு சொன்னீங்க இது?
இது 55 ரூபா சொல்கிறேன்.
55.
ம்.
சரி சரிங்க. அது போக இந்த மாடு எல்லாமே உங்களுக்கு தானா?
இதெல்லாம் காங்கை பெல்ட்டு.
காங்கேயம் பிரீடு.
ம்.
காங்கேயத்துலயே காரியில் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
அந்த கண்ணு என்ன ரேட்டு வருங்க ஐயா? காரி 35.
35 ரூபா வரும். ம்.
எத்தனை ஒரு வருஷ கண்ணு இருக்குங்களா?
ஆனால் இது 7 மாதம் தான் ஆகுது.
7 மாசம் தான் ஆகுது. சரிங்க. அந்த செவலை எல்லாங்க?
செவலையும் ஆல்ட்டு பெல்ட்டு தானே. அது ஒன்றும் அது வந்து கிடாரிக்கணும்.
எல்லாம்
அது கறவைக்கு ஆகும்.
செவலை வந்து கறவைக்கு ஆகிறது.
ம்.
சரிங்க. அங்க நிக்கிறது அது காளைக்கண்ணு தானுங்க?
அது காலக்கண்ணு பூச்சிக்காகும்.
பூச்சிக்கு ஏத்த காளைக்கண்ணு.
ம்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க? கிட்டத்தட்ட 40 உருப்படிகள் இருக்கு.
அதான் 40 உருப்படி கொடுங்க. ம்.
சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 76 21 93 95.
93 95.
ம்.
சரிங்க. அந்த ரோஸ் கலர்ல ஒண்ணு இருக்குல்ல, புறா டைப்ல, அது காங்கேயம் பிரீடுங்களா இல்ல ஆந்திரா தார் பார்க்கர் அந்த டைப்ல சேர்ந்ததா?
ஆமாங்க. இது வந்து குரான்னு தனியாக அதுக்கும் தனி ரகம் எல்லாம் கிராஸ் பண்ணி வந்தது.
அதான் கிராஸ் பண்ணி, அதாவது காங்கேயத்துல சேர்றதுங்களா?
காங்கேயத்துக்கும் ஆந்திரா இதுக்கும்.
ஆந்திரா பிரீடுக்கு சேர்ந்தது கிராஸ் பிரீடு குரா.
ஆமாம், இதுக்கு வந்து புறாக்கண்ணும்பாங்க. ம்.
அதாவது குரா கண்ணு எப்படி ஐயா கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிறதுக்கு 4 நாக்கு சிவப்பாக இருக்கு.
ரோஸ்
வெள்ளை வெள்ளை ரகமாக நல்லா வரும்.
நல்லா வெள்ளை வெள்ளையான ரோஸ் சேடு அடிச்ச மாதிரி வரும்.
ஆமாம் வரும்.
கொம்பு சீரு அதுவும் ரோஸ் சேடு வரும். காது மடல் ரோஸ் சேடு வரும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மூஞ்சி வாய் அதுவும் ரோஸ் சேடு வரும்.
ஆமாங்க.
வால் கால் குழாம்புல இருந்து எல்லாமே ரோஸ் சேடு வரும்.
ஆமாங்க.
இதுதான் குரா பிரீடுங்கிறது.
ஆமாங்க.
குரா பிரீட்ல இது என்ன கெடாரிங்களா?
இது இது சனமாடு.
செனமாடு. ஓ, இது 9 மாதம் சனைங்களா?
ம்.
என்ன ரேட்டு வருங்க அது?
55 ரூபா வரும்.
55 வரும். சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
அந்தியூர் தேர் திருவிழாவை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா? எத்தனை வருஷமா வந்துட்டு இருப்பீங்க?
நான் வந்து 35 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
35 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. இன்னும் எத்தனை நாளுங்க ஐயா நடக்குது?
இது ஒரு வாரத்துக்கு அடுத்த வாரம் என்ன கிழமை வரைக்கும் இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடக்குங்களா? இன்னைக்கு திங்கக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலி பண்ணிடுவோம்.
ஞாயிற்றுக்கிழமை காலி பண்ணிடுவீங்க. சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.